கரண்ட் இல்லாத நேரத்திற்காக நம்ம ஒரு 15,000 மினிமம் 15,000 ஸ்பெண்ட் பண்ணி ஒரு இன்வெர்டர் பேட்டரி போட முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இதை சூப்பராக ஒரு பல்ப் இருக்குது, இது ஃப்ரண்ட்டில் ஒரு டிசி பல்ப் இருக்குது. ஸோ இந்த டிசி பல்பையும் போட்டுக்கலாம், இந்த பல்பையும் போட்டுக்கலாம். இதை ஒரு ரூமில் வச்சுக்கலாம். அதுலேருந்து இன்னொரு ரூமுக்கு ஒரு 3-5 மீட்டர் கேபிள் போட்டு அழகான ஒரு பல்பு. உள்ள இருக்க சர்க்கியூட் செட்டப் எல்லாமே SMPS based. உங்களுக்கு 6 months உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல கண்டென்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடுறேன். இந்த கரண்ட் நிறைய டைம் ஷட் டவுன் ஆகுது, அதாவது ஷார்ட்டேஜ் வருது, பவர் ஷார்ட்டேஜ் இருக்குது. அப்பப்போ பாருங்கள், ஒரு half an hour, 1 hour, 2 hour power cut off ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நேரம் உங்களுக்கு ஒரு 2 hours, 1 hour, 2 hour, 3 hour வரைக்கும் உங்களுக்கு பவர் கட் இருந்தாலும் சரி, இந்த ஷட் டவுன் வருது இல்லையா, அன்றைக்கு பாருங்கள் மார்னிங் 10லேருந்து ஒரு நைட்டு 5 o'clock வரைக்கும் பாருங்கள் கரண்ட் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த ஒரு மினி யூபிஎஸ் உங்களுக்கு சூப்பராக பயன்படும். அதாவது நண்பர்களே பாருங்கள், இந்த யூபிஎஸ்லேயே பாருங்கள் ஒரு பல்ப் இருக்குது, ஒரு டிசி பேஸ் பண்ணக்கூடிய ஒரு பல்ப் இருக்குது, அதை ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் ஒரு 10 வாட்ஸ் பல்பு, உங்களுக்கு ஹோல்டர், ஒயரு, உங்களுக்கு சுவிட்ச் எல்லாமே போட்டு உங்களுக்கு சூப்பராக ஒரு 3 to 5 metre cable போட்டு உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருவோம். பாருங்கள் அந்த பேட்டரி பாருங்கள், உங்களுக்கு 12 volt 7H battery. So இந்த எல்லாம் சேர்ந்து இந்த மெட்டீரியல், இந்த யூபிஎஸ், இந்த வித் பேட்டரி, இந்த பல்பு, இந்த கேபிள் கனெக்டர், பிளக்கு, ஹோல்டர், சுவிட்ச் எல்லாமே சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு கஸ்டமராகிய உங்களுக்கு வந்து 1960 rupees, 1960 ரூபாய் மட்டுமே. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பாருங்கள், ஒரு பாட்டம் லெவலில் உள்ளவங்களும் பாருங்கள், கரண்ட் இல்லாத நேரத்திற்காக நம்ம ஒரு 15,000 மினிமம் 15,000 ஸ்பெண்ட் பண்ணி ஒரு இன்வெர்டர் பேட்டரி போட முடியாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல இதை சூப்பராக ஒரு பல்ப் இருக்குது, இது ஃப்ரண்ட்டில் ஒரு டிசி பல்ப் இருக்குது. ஸோ இந்த டிசி பல்பையும் போட்டுக்கலாம், இந்த பல்பையும் போட்டுக்கலாம். இதை ஒரு ரூமில் வச்சுக்கலாம். அதுலேருந்து இன்னொரு ரூமுக்கு ஒரு 3-5 மீட்டர் கேபிள் போட்டு அழகான ஒரு பல்பு. ஸோ உங்களுக்கு கரண்ட் இல்லாத நேரத்தில் இன்வெர்டர் ஹியூஜ் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ஒரு இன்வெர்டர் பேட்டரி போட முடியாதவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இதை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அருமையான ரேட்டு நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக. ஸோ நண்பர்களே, the best rate அப்படின்னு சொல்லுவேன். ஸோ யாரெல்லாம் தர முடியாது, 1960 ரூபாய் இந்த மெட்டீரியல் எல்லாமே சேர்ந்து. ஸோ ஒரு லிமிட்டட் ஸ்டாக் தான் நம்மகிட்ட இருக்குது. பாருங்கள், குவாலிட்டி நல்லாயிருக்கும். உள்ள இருக்க சர்க்கியூட் செட்டப் எல்லாமே SMPS based. உங்களுக்கு 6 months உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு வாரண்டி கொடுக்குறேன். ஸோ நண்பர்களே, மினிமம் குவான்டிட்டி இருக்கிறனால உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இது சூப்பராக அவைல் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபோன்லேயே நேர்லையும் தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க. லேண்ட்லைன் நம்பர் இருக்குது. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.